பயன்படுத்துகிறார்கள் இந்திய அரசியல் சாஸ்திரத்தை எழுதிய அம்பேத்கருடைய அரசியல் சாஸ்திரத்தை பின்தழுகிறார்கள் நீதிமன்றத்தை அவர்கள் அவமதிக்கிறார்கள் அவர்கள் கையிலே இருக்கிற சிபிஐயும் இடியும் கையிலே வைத்துக் கொண்டு நாட்டு மக்களை மிரட்டுகிறார் கோடிக்கணக்கான பணத்தை பெற்றிருக்கிறார்கள் எட்டாயிரம் கோடி ரூபாயை பிஜேபி மட்டும் பெற்றிருக்கிறது இதை வெளியே சொல்லாமல் அமுக்க பார்த்தார்கள் உச்ச நீதிமன்றத்தில் விடிவு வந்து இதை வெளிப்படையாக ஆக்க வேண்டும் யாரெல்லாம் உங்களுக்கு பணம் கொடுக்கும் நிச்சயமாக வெற்றி பெறுவது விட்டது அந்த வகையிலே இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இருக்கிற நாற்பது தொகுதியும் வெற்றி பெற்றாக வேண்டும் வேலூர் தொகுதி அதிகபட்சமான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் அப்போதுதான் நம்முடைய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த ஆட்சி பீடத்தில் ஈடுபடுகின்ற பிரதமர் யார் என்று சுட்டுக் காட்டுகிறோம் அதற்கு நீங்கள் எல்லாம் இருந்து வாக்காளர்களை சந்திக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாழ்க்கை

ஒவ்வொருத்தரும் பேங்க்லயும் பதினைஞ்சு லட்சம் போடுவேன் அப்படின்னு சொன்னாரு யாருக்கும் காதலாம் போயிடல சில பேர் ஞாபகம் விட்டுட்டு இது மாதிரிதான் இப்ப என்ன பேசுறாருன்னா நான் ஆட்சிக்கு வந்தா என்ன செய்வேன்னு சொல்ல நான் ஆட்சிக்கு வந்தவுடன் திமுக தொடர்ச்சி எங்க

ஒரு சஞ்சய் சீரு பொருள் சஞ்சயா தொடர்பு கொடுத்து அமர்ந்து அப்படிப்பட்ட தியாகத்தை கட்சியை எங்களை பார்த்து சொல்றீங்க நான் பதவி போய் அடுத்து என்ன சொல்றீங்க இன்னொன்னு இந்த முஸ்லீம் என்ன பண்றாங்க நான் கேட்கிறேன் சட்டம் போட்டுருக்கீங்க அந்த சட்டம் என்ன வெளியான வரலாம் ஜெயினர் வரலாம் पुद्धीश्वर्ण, इसीश्वर्ण, यान अवार्ण? नशाइबर पुड़ें, अपनों, यले गीत्रम्र पुड़ें एख, यह, युवेला नाके द्रोगीए, द्रोगी एख, यह, तागे परिये, नाके ले उस्वरंद इद्र नाके ले, ना ना ले, ना ले वाल्त कोड़ रुका लाए, �

சமராஜிகார சமதர்ம நாடு தேர்தல் சொன்னாங்க இப்போ எல்லாருக்கு நம்ம காங்கிரஸ் இப்ப பிரச்சனை கதிரான வெற்றி பெறதா ஏனி வெற்றி பெறாது ஆனால் சத்தியம் சொல்லிட்டு போறேன் ஏன்னா அரசியல சத்தியம் கட்ட போறோம் போறேன்

மீன் வழி போட்டு சுவச்சியிரு ஆனால் மறுபடியும் சக்தி வந்தது கஜிராந்தான் இப்பொழுது சொல்லுகிறேன் அதற்கான ஆயுத்த கை செய்யும் கொண்டு இருக்கிறார் கைது செய்து கொடுங்க இதுதான் நான் தேசத்தில் பழைய சில வேட்பாளர்கள் சில பேர் கேட்டு கொண்டு இருக்காருலாம் சவால் என் மகனை சரிச்சு ஆகியம் போதுக்குறான்யா ஆங்கில மணிக்கு அனுப்புறதுக்கெல்லாம் பேடிய